நீதிமொழிகளின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் வாசிங்க. அங்க என்ன தாழ்ச்சி அடையான்னு சொல்லப்படும். நீங்க தரித்திரர்களுக்கு கொடுப்பீங்களா, உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் ஆண்ட கூட உனக்கு குறை வராதுங்கிறார். வாசிங்க
தரித்திரருக்கு கொடுப்பவன் தாழ்ச்சியடையான்.
அந்த வசனத்தை வாசிங்க பாருங்க, திரும்ப பாருங்க. ஒரு மனுஷன் ஏழை நம்மள்ட்ட எப்படி ஒரு கெட்ட இருதயம் சொல்லும், அந்த சுயநல இருதயம் சொல்லும். என்ன தெரியுமா சொல்லும்? நீ ஏழைகளுக்கெல்லாம் கொடுத்தீன்னா உன் வீடு ஒண்ணு இல்லாம ஆயிரும். நீ உன் நிலைமை அனுசரிச்சு கொடுக்க வேண்டிய பிரகாரம் நீ கொடுத்து பாரு, நீ தாழ்ச்சி அடைய மாட்ட. தரித்திரருக்கு கொடுப்பவன் தாழ்ச்சி அடையான். வாசிங்க.
தரித்திரருக்கு கொடுப்பவன் தாழ்ச்சியடையான். தன் கண்களை ஏழைகளுக்கு விலக்குறவனுக்கோ அநேக சாபங்கள் வரும்.
அப்ப எவ்வளவு நிலைமை பரிதாபம் தான் நிலையில நீங்க இருக்கிறீங்க. இந்த வசனத்தை என்னைக்காவது படிச்சிருக்கிறீங்களா? எவ்வளவு தடவை கண்ணை இறுக்கிக்கிட்டு காதை செவிடு போல இருந்துக்கிட்டு இல்ல வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக்கிட்டு எத்தனை பேரை பார்த்து கல் நெஞ்சத்தோட கடந்து போயிருப்பீங்க. கொஞ்சம் யோசிங்க. தன் கண்களை ஏழைகளுக்கு விலக்குகிறவனுக்கோ அநேக சாபங்கள் வரும். அப்ப எத்தனை பேர் அந்த நிலைமையில இருக்கிறீங்க பாரு. என்னடா நான் உளுந்து உளுந்து ஜெபம் பண்றேன், உபவாசம் இருக்கேன், ஏன் அத்தம் போல? ஜெபத்துக்கும் தரித்திரம் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கு. அப்ப எத்தனை பேருடைய நிலைமை சாபத்துக்குள்ளான ஒரு நிலைமையில இருப்பீங்க. தரித்திரவனுக்கு கொடுக்கிறவன் தாழ்ச்சி அடையான். அப்போ ஒருபோதும் நீங்க ஏழைகளுக்கு கொடுக்கிறதுனால உங்க நிலைமை, உங்களோட ஜீவியம், அது போக உங்கள்கிட்ட இருக்கக்கூடியது அப்படியே இல்லாமல் போகாது என்று தேவன் வாக்கு பண்ணியிருக்கார். ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்லேன். அப்போஸ்தலர் புஸ்தகம் 9 அதிகாரம் 36 37 வசனங்களை வாசிங்க. அங்கே தொற்காள் என்கிறதான ஒரு சீஷியை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. தனக்கு இருக்கக்கூடியதுல விதவைகளுக்கெல்லாம் உதவி பண்ண ஒரு பெண். வாசிங்க.
யோப்பா பட்டணத்தில் கிரேக்கு பாஷையிலே தொற்காள் என்று அர்த்தம் கொள்ளும் தபீத்தாள் என்னும் பெயருடைய ஒரு சீஷி இருந்தாள். அவள் நற்கிரியைகளையும் தர்மங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டு வந்தாள்.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? நற்கிரியைகளையும். அதாவது நம்ம இப்ப ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன தெரியுமா, சுயநலம் பிடிச்சவங்க இந்த காரியங்கள் எல்லாம் கண்டுக்கிடவே மாட்டோம். வேதம் தெளிவா சொல்லுது, ஆவிக்குரிய அனுபவம் உள்ளதான ஒரு சீஷி இருந்தால், அவள் ஆவிக்குரியவளாய் இருந்தால், தேவனுக்கு பிரியமாய் இருந்தால் என்பதை செயல்ல எப்படி தெரியுமா காண்பிச்சால், அவள் நற்கிரியைகளையும் தர்மங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டு வந்தாள். மிகுதியாய், 5 ரூபாய் இல்லை, 10 ரூபாய் இல்லை, ஏழைகளுக்கு என்று மனப்பூர்வமா இன்னும் கொடுத்தாள். அவள் நற்கிரியைகளையும் தர்மங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டு வந்தாள்.
அந்நாட்களில் அவள் வியாதிப்பட்டு மரணமடைந்தாள். அவளை குளிப்பாட்டி மேல் வீட்டிலே கிடத்தி வைத்தார்கள்.
40வது வசனம்.
பேதுரு எல்லாரையும் வெளியே போகச் செய்து முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி பிரேதத்தின் புறமாய் திரும்பி, தபீத்தாளே எழுந்திரு என்றான்.
ம் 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 ம்
அப்பொழுது அவள் தன் கண்களை திறந்து பேதுருவை பார்த்து உட்கார்ந்தாள்.
பாருங்க, தரித்திரருக்கு கொடுக்கிறதான மனுஷி மனுஷன் தாழ்ச்சி அடையான் என்று சொல்லப்பட்டது. அளவுக்கு அதிகமாய் பிறருக்கு கொடுத்தால் இறந்து போன போது அந்த ஜனங்கள் எல்லாருமே கவலைப்பட்டாங்க. எங்கேயோ இருந்த பேதுருவை வந்துதான் ஆகணும்னு சொல்லி கட்டாயப்படுத்தி கூப்பிட்டார்கள். மறு உயிர் கிடைக்க கிருபை செய்தார் தேவன். இந்த பெண், இந்த தபித்தாள் என்று சொல்லுகிறோமே, இந்த பெண் உயிரோடு இன்னும் இருக்கிறதற்கு தகுதி உடையவளாய் இருக்கிறாள். காரணம் என்ன? அவள் தனக்கு கொடுக்கப்பட்டதான நாட்களுக்கு பிறருக்காக வாழ்ந்ததினாலே அவள் இன்னும் வாழ வேண்டும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.